ஹலோ காய்ஸ், நாங்கள் ஹேமாயின் கங்கடுகளை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன?
தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது.
ம்.
கதவா?
கதவை தொட்டும் பார்க்கலாம், எட்டி கூட தான் பார்க்கலாம். ம் எதை தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது?
கதவு வந்து எட்டி பார்க்கலாமா?
எட்டி பார்த்தா ஃபுல்லாக தெரியாது.
செவுரா?
நமக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க பார்க்க முடியும், நம்மளால பார்க்க முடியாது.
முதுகு.
<laughs> முதுகு தான் அது.
எப்படி?
இரண் நான் இவ்வளோ ஹிண்ட்டு கொடுத்ததுனால சொன்னேன் நீ. ம் இரண்டு கையுண்டு நாலு கால் உண்டு, நான் யாரு? எனக்கு ரெண்டு கையும் நாலு கால் இருக்கு. நாலு கால் இருக்கு எனக்கு.
சேர்.
சேர், நாற்காலி தான் அது. நான்கு கால்களை உடையவன் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பான், நகரவே மாட்டான். அவன் யாரு?
டேபிள்.
ஆ டேபிள்.
டேபிள்.
ஏ எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்ட நீ. ஆ ஏ மேசை தான் அது.
இப்பதான் பத்து.
டேபிள், மேசை. எங்கே போடுறோமோ அது அதே இடத்துல தான் இருக்கும். நம்மளா வந்து எடுத்து வச்சாதான் அது நகரும். அதை எடுத்து போட்டால் தான் அது அந்த இடத்துக்கு மாறும், இல்லைன்னா மாறாதுல்ல. அதனால் வெள்ளையாள் வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி, அவள் யார்? ஒயிட் ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பா, மகாராணி, மஞ்சள் கலர்ல இருக்கிற மகாராணி.
முட்டை.
ம் முட்டை தான் அது. அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவர்களை தொடுவது பன்னிரெண்டு பேர். ம்
கிளாக்.
ம் கிளாக்கு.
அண்ணன் தம்பி மூணு பேர். அந்த முள்ளு.
அண்ணன் தம்பி மூணு பேர் இல்லை, ரெண்டு பேர் தான். பெரிய முள்ளும் சின்ன முள்ளும் அண்ணன் தம்பி.
சின்ன முள்ளு பரவாயில்ல.
ஆ அந்த ரெண்டு முள்ளையும் இது போய் தொடர்றது என்னது? பன்னிரெண்டு.
நம்பர்ஸ்.
ஒன்லேருந்து பன்னெண்டு நம்பர். பன்னிரெண்டு மணி நேரம் காத்தால, பன்னெண்டு மணி நேரம் மத்தி நைட்டு இல்லை. இரவும் பகலும் பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் சேர்த்தா ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம். சூரியனும் சந்திரனும் இவா ரெண்டு பேரும் இல்லாமல் இந்த உலகமே இயங்காது. மரத்திற்கு மரம் தாவுவான், பட்டை அடித்திருப்பான், ஆனால் சாமியார் கிடையாது. அவன் யாரு?
அது
மரத்திற்கு மரம் தாவிண்டே இருப்பான்.
குரங்கு.
தாவிண்டே இருக்கிறதுனால குரங்கு கிடையாது. தாவறதுனால குரங்கு கிடையாது. பட்டை அடிச்சுன்னு இருப்பான், ஆனால் சாமியார் கிடையாது. பட்டை போட்டிருப்பான். சாமியார் சிவபெருமான்னா பட்டை அடிச்சுக்கிறோம்ல, ஆ பட்டை அடிச்சுன்னு இருப்பான், ஆனால் சாமியார் கிடையாது.
ம்.
அவன் ரொம்ப குட்டியாக இருப்பான். சும்மா இப்படின்றதுக்குள்ளே அதுக்குள்ளே அவ்வளோ தூரம் இறங்கி போயிடுவான். இப்படின்றதுக்குள்ளே கிடுக்கிடுன்னு மேலே ஏறி வந்துடுவான். சாப்பிட்ற அழகை பார்த்துட்டே இருக்கலாம், ரசிக்கலாம். அதில் குழந்தைங்க ரைம்ஸ்லாம் இருக்குது.
ட்விங்கிள் ட்விங்கிள்லாம் இல்லை, சொல்லு அது யாருன்னு சொல்லு.
தெரியல.
ஆ தெரியலையா? கொய்யா பழத்தை வந்து ரைம்ஸில் வச்சு பாடுவாங்க.
நிலவு. அப்புறம்
நீ ஓடி ஓடி வா உனக்கு நான் இது தரேன், கொய்யா பழம் தரேன்னு பாட்டு வரும், ரைம்ஸ் வரும். என்னது அது? இன்னுமா கண்டுபிடிக்கல?
நீயால தானம்மா வரும்.
நீ கொஸ்டினே கவனிக்கல போல இருக்கு போ. மரத்திற்கு மரம் தாவுவான்.
மங்கி.
குரங்கு கிடையாது, பட்டை அடிச்சிருப்பான், சாமியார் கிடையாது. யார் அது தெரிஞ்சுதா?
கொய்யா பட்டையா இருக்கும்.
கொய்யாக்கா. கொய்யாக்காவை வேணும்னு கேட்கும் அது. அது கொய்யாக்காவை அழகா சாப்பிடும்.
மங்கி.
அது ரொம்ப குட்டியா இருக்கும், அது அழகா நடந்து போகும்.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ என்னது?
சாப்பிட்றது அழகா இருக்கு.
ஆ என்னது சொல்லு சொல்லு என்னதுன்னு.
நான் கூட போட்டோ எடுத்தேனே. அணில்.
ஆ அணில். அணில் தான் அது. அது சொல்றதுக்கு இவ்வளோ நேரம்.
என் ஃப்ரெண்டு கூட அணிலான்னு வச்சிருக்கோம்.
உடல் முழுவதும் முள், அது என்னது? அது உடம்பு முழுக்க முள், அது என்னது? அது இல்லாம நம்ம வெளில போனா நம்ம அழகாவே இருக்க மாட்டோம். அது என்னது? நமக்கு அழகு வேணும்னா அது வேணும்.
தலை, முடி முடி முடி.
முடி முள்ளு மாதிரி இருக்கா?
ஆமா.
ஆ, என்னது? ஆமா
கை,
வளராத, கரெக்டா சொல்லு.
பல்லு.
முடி இருக்குமா?
சரி இருக்கட்டும்மா.
முடி தலையை விரிச்சுட்டு போவோமா வெளியில? முடியெல்லாம் பறக்கிறது பார்த்தாலே அப்புறம் போட்டோல வர்ற நெகட்டிவ் மாதிரி இருப்போம்.
ஆமா ஆமா.
நேர்ல பார்த்தா இருப்போமா?
பேய் மாதிரி நெகட்டிவ் நெகட்டிவ் பிளஸ்
ஆ போட்டோல நெகட்டிவ் வருதுல்ல, நெகட்டிவ் நல்லா அலம்பினதுக்கு அப்புறம் தானே போட்டோ கிடைக்கும்.
நெகட்டிவா அலப்படுமா
நெகட்டிவ் ஆமா, நெகட்டிவ் தெரியாதாம்மா உனக்கு?
சொல்றேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு. நெகட்டிவ் கழுவினா போட்டோ கிடைக்கிறது.
ஆமாம்மா, நீ பார்த்தது இல்லை, அதனால உனக்கு தெரியல. ஃபோட்டோ இருக்குல்ல, ஃபோட்டோ கேமராலேருந்து ஃபிலிம் ரோல் ஃபிலிம் எடுக்கிறோம்ல, அந்த ஃபிலிம் ரோலை எடுத்துட்டு போய் கொடுத்து அதை ஆ அதுக்கப்புறமா தான் ஃபோட்டோ கிடைக்கும்.
ஆமா. தண்ணியில போய் வாஷ் பண்ணுவாங்களா?
அதுக்கு முன்னாடி நெகட்டிவ்னு தான் சொல்லுவாங்க அதை. புரிஞ்சுதா? தலையை அழகா வாரிண்டு போனாதான் அது அழகா இருக்கும், இல்லைன்னா பேய் மாதிரி தெரியும் எல்லாரும்.
அது ஏன் பாசிட்டிவ்ன்ற பேயின்னு சொல்லிட்டு.
ஃபோட்டோ. ம் சரி சொல்லு. உன் தலைமுடியா அழகா வச்சுக்கணும்னா நம்ம என்ன யூஸ் பண்றோம்?
கொம்பு
என்னது ஃபோன்? ஆ என்னது?
கோம்பு
காம்பு. சிஓஎம்பி.
கோம்பு.
கோம்போ காம்போ போ இங்கிலீஷ்ல. சீப்பு. சீப்பு தான் அது. உடல் முழுக்க முள் இருக்கா, அது முள்ளு மாதிரி எல்லா பல்லும் இருக்குல்ல, அந்த பல்லு வச்சுன்னு தான் தலையை அழகா வாரிக்கிறோம். உடல் முழுவதும் முள், அதான் சீப்பு. பச்சை பேருந்தில் சிவப்பு பயணிகள், அவர்கள் அணியும் தொப்பியோ கருப்பு. அது என்னது?
அத
அந்த பஸ்ஸோட கலர் வந்து பச்சை கலர்ல இருக்கும்.
இருக்கட்டும்.
அந்த பஸ்ஸுக்குள்ள இருக்கிற பயணிலாம் யாரு? பயணினா இறங்கிடுவோம்ல, பயணம் பண்றவா அவ இடம் வந்தா இறங்கிடுவோம்ல.
ஆமா ஆமா.
பயணி யாரு? சிகப்பு கலர்ல இருப்பாங்க பயணிலாம்.
யாரு?
கருப்பு கலர் தொப்பி போட்டுன்னு இருப்பா. அந்த கருப்பு கலர் தொப்பியெல்லாம் அப்பப்போ கழட்டி வச்சிடுவோம்ல.
என்னம்மா தீமா தீமா அதிகமா சொல்றியா?
சரி சொல்லுமா. கருப்பு கலர் தொப்பி இருக்கும், அந்த தொப்பி தான் சீடு. இது ஒரு ஃப்ரூட்டு, இது வெயிலுக்கு சாப்பிடுவோம். அது என்ன? ம்
வாட்டர் மெலன்.
அது என்னது? ஆ, வாட்டர் மெலன், தர்பூசணி தான் அது. தர்பூசணி பழம். உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான். அவன் யாரு? அவனுக்கு உடம்பே கிடையாது. உடம்பு இல்லாம அவன் எதுக்கு சட்டை போட்டுக்கணும் அவசியம் இல்லையே.
ஏசி ஏசிக்குள்ள ஸ்டெபிளைசர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, ஃபில்டர் இருக்கு.
ம் உடம்பில்லாத மனிதன் பத்து சட்டை அணிந்திருப்பான். இதை கட் பண்ணோன்னா கண்ணீரா வரும். இதுக்கு கதையே சொல்லுவாங்க. ஆ சொல்லு, என்னது?
சேலை.
என்னது சேலையா? என்னன்னு பதில் சொல்லுமா.
நிதானமா இதை விடுகிற ஆல்ரெடி கேட்டிருக்கே.
ஆமா கேட்டிருக்கேன், என்னதுன்னு சொல்லு.
வெங்காயம்,
ஆ, வெங்காயம். ஆனியன் தான் அது, வெங்காயம் தான் அது.
ஆனியன்,
கிண்ணம் போல பூ பூக்கும், பானை போல் காய் காய்க்கும். அது என்னது? அந்த பூ பார்த்தீங்கன்னா கிண்ணம் மாதிரி இவ்வளோ அழகா இருக்கும்.
தர்பூசணி,
தர்பூசணி காயாது, அது பழம், சாப்பிட்ற பழம்.
ஆமா,
காயின்னா காயை வேக வச்சு சாப்பிடுவோம், பழத்தை அப்படியே சாப்பிடுவோம்.
carrot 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 carrot.
கிண்ணம் போல பூ பூக்குமா அது? அது பானை மாதிரியா இருக்கு காய்.
ஆமா,
என்னது? ஆமா, இதுல அல்வா பண்ணுவாங்க, இதுல அல்வா பண்ணுவாங்க.
இவ்வளோ பெருசா இல்ல.
வாசல்ல தொங்க விட்டு வச்சிருப்பாங்க திருஷ்டிக்காக. சாம்பாருக்கு போடுவாங்க, கூட்டு பண்ணுவாங்க, மோர் குழம்பு பண்ணுவாங்க.
பூசணிக்கா, பூசணிக்கா,
ம் பூசணிக்காய் தான் அது. கிண்ணம் போல பூ பூக்கும், பானை போல் காய் காய்க்கும் பூசணிக்காய்.
பூசணிக்கா வசதி.
ஒயிட் பம்கின் தான் அது. குடலில் உள்ள புழுக்களை அழிப்பவள் நான். நான் யார்? நம்ம உடம்புல குடல் இருக்குல்ல, குடல்ல இருக்கிற புழுக்கள் எல்லாம் அழிஞ்சிடும் அது சாப்பிட்டோன்னா.
அதுன அதுன சின்னதா கூட இருக்குமே. நீ கூட இதுல எல்லாம் போடுவே சாம்பார்.
அது சாப்பிட்டா ரத்தம் நிறைய சுரக்கும். இது ஒரு பழம், இது ஒரு பழம்.
அது நம்ம நான் கூட சாப்பிடுவேனே. நான் கூட சொன்னேன் அது என்னது?
நம்ம பல்லு மாதிரி அழகா இருக்கும் அந்த பழம். என்ன பழம்?
ஆ, அது வந்து குட்டி குட்டியா இருக்குமே, பேர் என்ன? நீ கூட குழம்புல போடுவியே, பேர் என்ன?
என்னது?
வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் காலி பண்றது.
குழம்புல போடுவானா? அது வேற, அது சுண்டைக்காய் இல்லைம்மா. இது சிகப்பு கலர்ல இருக்கும், மெரூன் கலர்ல இருக்கும்.
சுண்டைக்காய் இல்லம்மா.
என்ன பழம் அது? இந்த பழத்துல நிறைய சீடு இருக்கும், விதை நிறைய இருக்கும். ஒவ்வொரு பழத்துக்கும் பல்லு நம்மளோட பற்கள் மாதிரி இருக்கும் அந்த விதை.
அப்படியோ அப்படியோ.
விதை இல்லை, பழம். பழத்துக்கும் ஆ குட்டி குட்டியா இருக்குமே, என்னது அது? ஆ, போம்கிரானேட், மாதுளம் பழம் தான் அது. தெரியும்னா சொல்ல வேண்டியதானே.
சும்மா என்ன பண்ணாங்க?
ம் என்ன பண்ணலாமா? ம் வாயிலிருந்து நூல் நூல் போடுவான். வாயில நூல் போடுவாம்மா. மந்திரவாதி கிடையாதும்மா. மந்திரவாதி தானே அந்த மேஜிக்லாம் பண்ணுவாங்க.
பிளாக் மேஜிக்.
வாயிலேருந்து நூல் நூல் போடுவாம்மா.
மீன்.
கிளைக்கு கிளை தாவும் தாவுவான். ஆனால் இவன் குரங்கு கிடையாது.
அது சொன்ன எத்தனை வாட்டிமா சொல்லுவேன்?
சொன்னதெல்லாம் இல்லை, நீ கவனிப்போ. வாயில நூல் போடுவான், மந்திரவாதி கிடையாது. கிளைங்க கிளைக்கு கிளை தாவுவான், குரங்கு கிடையாது. வலை விரிச்சு பதுங்கி இருப்பான், வேடம் கிடையாது. வலை வேடம் என்ன பண்ணுவான்? வலையை விரிச்சு வந்து ஏதாவது மாட்டுவான்னு பதுங்கி இருப்பான். ஏன்னா பதுங்கி இருக்கும்போது தான் அது வலையை கவனிக்காம உள்ளே வந்து மாட்டின்றோம்.
மயில்.
வகையான பூச்சி, இதுக்கு எட்டு கால் உண்டு. அது என்ன பூச்சி?
எட்டுக்கால் பூச்சி.
எட்டு கால் பூச்சி சிலந்தி தான் அது. ஸ்பைடர், ஸ்பைடர் தான் அது.
நான் ஒரு விடுகதை கேட்க போறேன்.
ஓகேவா? ம் கேளு டக்குன்னு.
எக்ஸ்பென்சிவான வீக் என்னது?
எக்ஸ்பென்சிவான வீக்கா?
எஸ், வீக்ல டே.
வீக் இல்லைன்னா வீக்கில் டேவா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சில்வர்.
எஸ்.
அதா? ம் சரி, இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
மறுபடியும் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.
பாய். இஷ்கியோ.